ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா சொல்வதை நம்பிக்கையுடன் ஒரு நிமிடம் மட்டும் கேள். இன்னும் சற்று நேரத்தில் உனக்கான தீராத பிரச்சனையெல்லாம் தீர உள்ளது என் செல்லமே. நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று ஒரு 3 முறை பதிவிட்டு நான் சொல்வதை நம்பிக்கையுடன் கேள் என் செல்லமே. உனக்கான தீராத பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைக்க உன் சாயப்பா உன் இல்லம் தேடி வருவேன் நிச்சயமாக. என் செல்ல குழந்தையே, ஏதோ ஒன்று தவறாக நடந்து விடுமோ என்ற அச்சம் உன் மனதில் எப்பொழுதும் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. நான் செல்லும் பாதை சரியாக வருமா அல்லது சிக்கல்கள் வருமா என்று உன் மனம் யோசிக்கிறது. நான் சொல்வது சரிதானே? ஆனால் எதுவுமே தவறாகாது. அச்சம் மட்டும் தோன்றும், ஆனால் நடப்பது எல்லாம் சரியாக நடந்து கொண்டேதான் வரும். உன்னுடைய சொந்த சக்தி தவிர வேறு எந்த சக்தியாலும் உன்னை தடுக்க முடியாது. ஏனென்றால் உன்னுடைய சொந்த சக்திக்கு தொந்தரவாக உன் மனம் வேலை செய்யும். ஆனால் அதை என்னுடைய உதி அதை தடுத்து நிறுத்தும் என் செல்லமே. என்னை மனதார நினைத்து என்னுடைய உதியை உன் நெற்றியில் பூசு. பயணங்களால் உனக்கு பலன் உண்டு. அந்த பயணங்களில் ஒரு புதிய சந்திப்பு, ஒரு புதிய நம்பிக்கை அந்த தருணத்தில் வரும் என் செல்லமே. இந்த சாய்பாபாவின் வாழ்வில் உனக்கு புதிய அத்தியாயம் ஒன்று தோன்றப் போகிறது நிச்சயமாக. கவலைப்படாத என் செல்லமே. ஏனென்றால் உனக்கான காலங்கள் மாறிக்கொண்டுதான் வருகிறது. நீ லட்சியத்தை நோக்கி நகர்வாய். ஆம் செல்லமே, சூழ்நிலை உனக்கு சாதகமாக இருக்கிறது, அதை பயன்படுத்திக்கொள். நல்ல விஷயங்கள் செய்யும்போது மன மகிழ்ச்சியோடு செய். மற்றவர்கள் ஏதாவது சொன்னால் அதை அப்படியே விட்டுவிடு. அதை மனதில் சுமக்க வேண்டிய அவசியமே இல்லை. சில கர்ம வினை குறைவதற்கு வாய்ப்பு கிடைக்கும், அதனை குறைத்து விடு. விளையாட்டாக நீ பேசுவது மற்றவர் மனதை நோகடிக்கிறது என்றால் விளையாட்டாக கூட யாரையும் பேசிவிடாதே. இந்த சாய்பாபாவின் அருள் நிச்சயமாக நிறைவேறுவதற்கான சூழல் அமைகிறது. ஓம் சாய்ராம் என்று பதிவிடு. நிச்சயமாக உனக்கு நான் நல்லதை நடத்தி தருவேன் என் செல்லமே. நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு மகிழ்ச்சியான சந்திப்புகள் நிகழும்.
சில முயற்சிகள் செய்ய இருக்கிறாய், அது வெற்றி அடையும். நல்ல எண்ணங்களை இருக்கிறாய் என் செல்லமே. நேர்மறை சக்தி உன்னுடன் இருந்து அது உன்னை வழி நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த சமயத்தில் உன் மனதில் புத்துணர்வு ஏற்படும் நிச்சயமாக. நீ உணர்ச்சி வசப்படாத வரை மன அமைதி தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். இந்த பிரபஞ்சத்தில் நீ நல்ல எண்ணங்களை பதிவு செய்ய வேண்டும் என் செல்லமே. வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களை வாங்கி சேர்ப்பாய். இவ்வளவு நாளாக தள்ளி போட்ட விஷயத்தை கையில் எடுப்பாய். தேவையான உதவிகள் உனக்கு தெரியாமலேயே உன்னிடத்தில் வந்து சேரும் என் செல்லமே. அந்த சமயத்தில் சாயி சாயி என்று என்னை மனதார பாராட்டுவாய், என்னை மனதார என்னை வழிபடுவாய் என் செல்லமே. சிலரின் உண்மையான முகத்தை நீ உணர்ந்திருப்பாய். அதை உணர்த்தவே சில துன்பங்கள் வந்தன. இப்போதும் உன்னால் தெளிவான முடிவுகள் எடுக்க முடியும். வாழ்க்கை சில நேரம் சலிப்பாக தோன்றும், சில நேரம் செழிப்பாக தோன்றும். அது உன் மனதின் கற்பனை பிம்பமே. உன்னால் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஆனால் அந்த பக்குவம் நீ இன்னும் அடையவில்லை. ஆனால் கொஞ்சம் முன்னேறி இருக்கிறாய். ஆனால் ஆழ் மனதில் நீ சிறு வயதில் விதைத்த பயங்கள் மேலே எழுந்து வருகின்றன. அவைகள் காலப்போக்கில் அழிந்துவிடும். நீ நம்பிக்கையோடு உன் வாழ்வை நடத்த நேர்மறை எண்ணங்களையும் சாயி சாயி என்று என் நாமத்தை கைவிடாமல் முயற்சி செய்து கொண்டே இரு. மனதால் நினைத்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக நல்லது நடக்கும் என் செல்லமே, நல்லது நடக்கும். அதே சமயத்தில் சிலர் மனம் வேதனையில் இருப்பதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் என் செல்ல பிள்ளைகள். கவலைப்பட வேண்டாம். நிலையற்ற வாழ்வில் கிடைக்கும் தருணங்களில் மகிழ்ந்திருக்க வேண்டும். ஆனால் பலர் கவலை, வெறுப்பு, கோபம் என சுமந்து சுமந்து வாழும் நாட்களை கடந்து வருகின்றனர். காலங்கள் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை, புரிகிறதா? உடன் இருப்பவர்களோடு உடன் இருக்கும் தருணத்தில் மகிழ்ச்சியாக இருந்துவிடு. ஏதோ ஒன்றை தேடி தேடி அலைந்து மீண்டும் திரும்பும்போது வாழ்வில் மகிழ்ச்சியான தருணங்கள் வந்துடுமா என்ன? பிடிவாதமாக மனவேதனையை சுமக்காமல் உன்னால் இறக்கி வைக்க முடிந்த மனவேதனைகளை இந்த சாய்பாபாவின் பாதங்களில் கொட்டிவிடு, அல்லது இறக்கிவிடு, அல்லது கூறிவிடு. உனது வாழ்வை நீ வாழ்ந்துதான் ஆக வேண்டும். உனக்கான வாழ்க்கையை நீ வாழ்ந்துதான் ஆக வேண்டும். வேதனையை சுமப்பதால் வாழ்வை தவிர்க்க முடியாது. உன் மனவேதனை புரிகிறது. நிச்சயமாக இந்த சாயப்பா உனக்கு நான் நிச்சயமாக நல்லதொரு ஆறுதல் அளிப்பேன் என் செல்லமே.
இந்த பிரபஞ்சத்தில் இருள் சூழ்ந்தாலும் உன் வாழ்வில் ஒளி எப்போதும் இருக்கும். ஏனென்றால் இந்த சாய்பாபாவின் அருள் உன் வாழ்வில் ஞான ஒளியாக இருக்கும். கடந்த ஒரு மாதத்தில் உனக்கு நேரமிருந்த சிக்கல்கள் மற்றும் விபத்துகளிலிருந்து உன்னை இந்த சாயப்பா காப்பாற்றி வந்திருக்கிறேன். அதை நீ பல நேரங்களில் அனுபவபூர்வமாக மனதால் உணர்ந்திருப்பாய். அதே நேரம் நான் உன்னை காப்பாற்றுவேன் என்பதற்காக நீ கவனக்குறைவாக எதுவும் செய்யக்கூடாது. அதே நேரம் எதுவும் நேர்ந்து விடுமோ என்ற எதிர்மறை எண்ணமும் வேண்டாம் உனக்கு. ஆகவே நேர்மறை எண்ணத்துடன் விழிப்புடன் நிதானமாக இருந்தாலே போதும். இந்த சாய்பாபாவின் அருளால் நிச்சயமாக என்னோடு இருந்து என்னை பாதுகாக்கிறது என்று மனதார சொல்லிக்கொண்டே இரு, அல்லது பதிவிட்டு என் செல்லமே. நிச்சயமாக இந்த சாயப்பா சொல்வதை உனக்கு நான் மகிழ்ச்சியுடன் தருவேன் என் செல்லமே. உன்னை விட்டு விலக மாட்டேன் நிச்சயமாக. ஆனால் தீயவைகள் உன்னை விட்டு விலகுகின்றன. அது ஏதோ ஒரு ரூபத்தில் உன் வாழ்வில் வந்தன, இப்போது உன்னை விட்டு விலகுகின்றன. ஆகவே தீயவைகள் விலக விலக நீ பாதுகாக்கப்படுவாய். நீ இப்போது தேடி தேடி நல்ல விஷயங்கள் சேர்த்துக்கொள், நல்ல விஷயங்களை சேகரித்துக்கொள், மேலும் நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கொள். அவைதான் உனக்கு பலம் சேர்க்கும் என் செல்லமே, பலம் சேர்க்கும். அதே சமயத்தில் பழைய ஞாபகங்களை மீண்டும் மீண்டும் ஆராய்ச்சி செய்ய வேண்டாம். புதியதொரு நல்லதொரு நிகழ்வுகளை நினைவுகளை உருவாக்க முயற்சி செய். உன் வாழ்விற்கு எது சரியானதோ அதை மட்டும் உன் வாழ்வில் இந்த சாயப்பா அனுமதிப்பேன். மற்றவைகள் உன் அருகே வந்தாலும் உன் பார்வை படும்போது அது நிச்சயமாக விலகிச் செல்லும். கவலைப்படாதே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.